யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசனம் நான் கொடுக்க விரும்புகிறேன். திருப்பிக் கொள்ளுங்கள். 20ஆம் சங்கீதத்தினுடைய 6ஆம் வசனம், Psalm chapter 20 verse 6. கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன். தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். ரொம்ப பிடித்தமான ஒரு வார்த்தை. கர்த்தர் தம் அபிஷேகம் பண்ணினவரை ரட்சிக்கிறார். ரட்சிக்கிறார்னா விடுவிக்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை விடுவிக்கும். எந்த கட்டுக்குள் மாட்டியிருக்கிறீர்கள், எந்த போராட்டத்துக்குள் சிக்கியிருக்கிறீர்கள், எந்த பலவீனத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள், எந்த விபத்தில் சிக்கிக்கொண்டு போராடி கொண்டிருக்கிறீர்கள், எந்த விதமான நெருக்கத்தில் உட்கார்ந்து போராடி கொண்டிருக்கிறீர்கள், உங்க மேல இருக்கிற அபிஷேகம் உங்களை ரட்சிக்கும். தேவன் தருகிற அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உலகம் தெய்வங்களை அபிஷேகம் பண்ணுகிறது. நம் ஆண்டவர் நம்மை அபிஷேகம் பண்ணி அலங்கரித்து ஆசீர்வதித்து வெட்கப்பட்ட இடத்துல தலை உயர்த்தி மலை மேல் இருக்கிற பட்டணமாய் விளக்கு தண்டின் மேல் இருக்கிற விளக்காய் கர்த்தர் வைக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. சோ உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டீங்களோ அங்க ஒரு அற்புதத்தை செய்கிறார். தம் அபிஷேகம் பண்ணினவரை கர்த்தர் ரட்சிக்கிறார். மாத்திரமல்ல, தமது வலதுகரம் செய்யும் ரட்சிப்பின் வல்லமைகளை காண்பித்து, அப்படி வலதுகரம் வல்லமையை காண்பிக்கும். இன்றைக்கு தமது வலதுகரத்தை நீட்டி உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவாராக. கோர்ட் கேஸ் என்று பயப்படுகிறீர்களா? உங்களுக்காய் வழக்காடுவாராக, உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவாராக, உங்களுக்காய் பரிந்து பேசுவாராக, உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுப்பாராக. நீங்க போற காரியத்துல ஒரு ஜெயத்தை காண கர்த்தர் கிருபை தருவாராக. Glory to God. மாத்திரமல்ல, தமது பரிசுத்த வானத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்பார். உன்னதத்திலிருந்து ஜெபத்தை கேட்கிறவர். இன்னைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்க போகிறது. வலது கரத்தின் வல்லமையை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு தம்முடைய பரலோக வானத்திலிருந்து, பரிசுத்த வானத்திலிருந்து உங்கள் ஜெபத்தை கேட்பார். வானம் திறக்கப்படட்டும். இன்றைக்கு விண்ணப்பிக்கிற விண்ணப்பத்திற்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். தேவனுடைய அபிஷேகம் பெற்ற பிள்ளையே, இந்த வார்த்தை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் ஒரு தரிசனத்தை காண்கிறேன். யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ உங்க தலைக்கு மேல ஒரு தைல குப்பி புறப்பட்டு வருகிறது. உங்களை கர்த்தர் அபிஷேகம் பண்ண விரும்புகிறார். கேளுங்கள் அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை. உங்களை வழிநடத்துகிறது அபிஷேகம், நுகத்தடிகளை உடைக்கிறது அபிஷேகம். இன்றைக்கு கர்த்தருடைய அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை நான் காண்கிறேன். ரத்தினமேரி, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டம், வீட்டுக்குள் இருக்கிற போராட்டம் நீங்கி போகிறது அம்மா. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் கரம் தொடுவதாக. Thank you Lord, thank you Lord. நன்றி, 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 நன்றி. பிரதர் ராஜா ராம், ராஜா ராம், இரண்டு பேர் அப்படி ஒப்பிட்டு காண்பிக்கிறார். யார் தெரியாது எனக்கு, ஆனால் கர்த்தருடைய கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். உங்களுடைய எல்லா சிறையிருப்புகளை கர்த்தர் மாற்றுகிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை காண்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடட்டும். ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிறவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும். வியாதியிலே பலவீனமா இருக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கட்டும். படுக்கையை கர்த்தர் மாற்றி போடுகிறார். இன்றைக்கு ஒரு குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் heal in Jesus name. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு பரலோகம் கொடுக்கிற பரிசை பெற்றுக் கொள்வீர்கள். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.